வணக்கம், நீலா கார்டன் உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது காஸ்மோஸு. ப்ளீஸ் மஞ்சள் கலர் பூக்கள் வச்சா பாலினேஷனுக்கு உதவும். அங்கங்கே போட்டு வச்சுருக்கேன். இது தானாக முளைச்சிரும். ஒரு தடவை உற்பத்தி பண்ணால் போதும், விதை விழுந்து விழுந்து முளைச்சிரும். இப்படி இது மஞ்சள் பூக்கள் வச்சுருக்கணும். பாருங்கள், இந்த இங்கேயும் வச்சுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படியே அழகு பூச்செடிகளையும் மாடி தோட்டத்தில் அங்கங்கே வச்சோம்னா பாலினேஷனுக்கு பயன்படும். வாங்க இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புடலங்காயை பற்றி பார்ப்போம். பாருங்கள், குட்டை புடலை பாருங்கள் காய்ச்சிருக்கு. இது ரெண்டு காய் பறிச்சுட்டேன். இது மூணாவது காய் விதைக்கி விட்டுருக்கேன். எப்படி புடலஞ்செடி உடம்புக்கு நல்லது. இது உடலை சமநிலைப்படுத்தும். எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாத காய் எதுன்னு கேட்டால் அது புடலங்காயை சொல்லலாம். இது நீட்டு புடலை, குட்டை புடலைன்னு இருக்குது. இப்போ இது வெள்ளை குட்டை புடலை. பச்சை புடலையும் வரி புடலை வச்சுருந்தேன், இப்போ இல்லை. இதுதான் காய்ச்சிருக்கு. இது புடலை விதையை போட்டோம்னா முளைச்சிரும். இந்த காய் உடம்புக்கு நல்லது. இப்படி புடலங்காயும் அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதுதான் புடலை செடி. புடலம் பூ வெள்ளையாக இருக்கும். மொட்டு தான் இருக்குது இன்றைக்கி, பூக்களை. இதுதான் மொட்டு. இப்படி புடலங்காயை வளர்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உடம்புக்கு நல்லது இந்த காய். வீடியோ பார்த்து நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.